Tamilnadu cars YouTube சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட வீடியோ ஆகும். வீடியோவில் உள்ள பொருட்கள், வாகனம் எதுவாக இருந்தாலும் வாங்குவதும் விற்பதும் அவரவர் தனிநபர் விருப்பம். ஆவணங்கள் சரிபார்த்து வாங்குவது உங்களது கடமை.
Welcome to R P R car Sellur Madurai. இன்னைக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல வந்து ஒரு பத்து பன்னெண்டு வண்டி கிட்ட அப்டேட் வந்திருக்கு. ஒரு பன்னெண்டு வண்டியுமே ஒரு ஆஃபர் ரேட்டாக தான் கொடுக்குறேன். அதாவது ஆஃபர் ரேட் அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து ஒரு ரெண்டு பத்து ரெண்டு அஞ்சு போகிற வண்டியை ஒரு ஒன்று தொண்ணூத்தஞ்சு ஒன்று தொண்ணூறு இந்த மாதிரி எப்படி பார்த்தாலும் ஒரு இருபதாயிரம் ரூபா கம்மி பண்ணி எல்லா வண்டியுமே நீங்கள் நார்மலாக செக் பண்ணிக்கலாம். ஓஎல்எக்ஸ்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, எல்லா ஆப்லேயும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மற்ற எல்லாத்தையும் காட்டியும் நம்ம ஒரு இருபதாயிரம் இருபத்தையாயிரம் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு ஆஃபராகவே கொடுக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த ஆஃபர் போக இன்னொரு ஒரு ப்ளஸ் ஆஃபராக ஒரு எந்த வண்டி நம்ம எடுத்தாலும் ஒரு இருபது லிட்டரு பெட்ரோல் ஃப்ரீயாக நம்ம கொடுக்குறோம். டீசல் வண்டினாலும் இருபது லிட்டரு டீசல் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி அல்டோ. நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நிறைய வண்டி அல்டோ நிறைய போட்டிருந்தோம், நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கு. இப்போ நம்மகிட்ட ஒரு அல்டோ வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு அல்டோ கேட்டன்னு. அல்டோ காட்டியும் கொஞ்சம் கேட்டன்னு கொஞ்சம் நல்லா ப்ராடாக இருக்கும், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் ஃபேட் ஆனவங்க, கொஞ்சம் ஹைட் ஆனவங்க யாருனாலும் உட்காந்து நல்லா தாராளமாக போகலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு model, top end model V X I, power steering, power window, A C, central lock எல்லாமே வந்துடும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு வண்டி. சென்னை நம்பர்லாம் கிடையாது. டிஎன் செவன்டி சிக்ஸ், ஒரே ஓனரு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு. இந்த வண்டி இந்த கார் வந்து நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட் வந்து ரெண்டு நாற்பது ரெண்டு முப்பத்தஞ்சு போயிட்டு இருக்கு. பதிமூணு மாடலு. நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்குற விலை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா ஒரு ரெண்டு இருபது ஒரு ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து ஹுண்டாய் இயானு. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். Power steering, power window, A C, central lock எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டி. நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே மேக்ஸிமம் சிங்கிள் ஓனர் வண்டியாக இருக்கும். தேனி வண்டி, டிஎன் சிக்ஸ்டி, ஒரே ஓனர்ல இருக்கு வண்டி. கார் நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து ரெண்டு பத்து ரெண்டு அஞ்சு ரெண்டு ரூபா போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம இயான் பதிமூணு பதினாலுலாம் போட்டிருக்கோம், ரெண்டு ரூபா ரேஞ்சுக்கெல்லாம் போட்டிருக்கோம். எல்லா வண்டியுமே சோல்ட் அவுட்டு. இது பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு ஓனர் மூணு ஓனர்லாம் கிடையாது, ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்குற விலை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆயிரம் ரூபா கொடுத்துடலாம். இதான் விலைன்னு வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்தாரேன். இந்த வண்டிக்கு இருபது லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாகவும் கொடுத்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டு பத்து ரெண்டு அஞ்சு போயிட்டு இருக்கு. நம்ம கொடுக்குற விலை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆயிரம் ரூபா கொடுத்துடலாம். ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பாக்குறவங்களுக்கு இந்த வண்டி நல்லா சூட்டபுளா இருக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ, ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, எஃப்சி கரண்டா இருக்கு. வண்டி நாலு டயருமே நல்லா இருக்கு.
இப்போ இந்த வண்டிக்கு என்ன ஆப்ஷன் வருதுன்னா power steering, power window, A C வந்துடும். இந்த வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. Direct customer parked cycle parked cycle தான் வண்டி நிப்பாட்டியிருக்காப்புல. நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து செவர்லெட் பீட்டு. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, மதுரை வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, டாப் எண்ட் மாடலு. பீட்டு நிறைய இருக்கும், ஆனால் டாப் எண்ட் மாடல் அவ்வளோவா பார்த்துருக்க மாட்டீங்க. இது பதினேழு டீசல் வேரியண்ட்டு, ஒரு இருபத்தஞ்சு மைலேஜ், ஒரு லிட்டருக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாராளம் கொடுக்கும். இது யூஸ் பண்ணுறவங்கள்ட்ட கேட்டாவே உங்களுக்கு தெரியும், அந்த அளவு நல்லாவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு top end model Chevrolet Beat. இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா power steering, A C, power window, A B S, air bag, alloy wheel, L இல்லாத ஆப்ஷனே இல்லை, எல்லாமே இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மதுரை வண்டிக்கு நம்ம கேட்குற விலை ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் ரூபானா கொடுத்துடலாம். இதான் விலைன்னு வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா ஒரு ரெண்டு நாற்பது, ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணித்தரேன். எந்த வண்டி நம்மகிட்ட எடுத்தாலும் சரி, இந்த வீடியோல போடுற வண்டி எல்லாத்துக்கும் பெட்ரோல்னாலும் சரி டீசல்னாலும் சரி வண்டி டெலிவரி கொடுக்குறப்ப இருபது லிட்டரு நம்ம ஃப்ரீயாக போட்டு கொடுத்துருவோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, top end model, power steering, A C, power window, central lock எல்லாமே வந்துடும். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்குற விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் ரூபா கேட்குறோம். இதான் விலை இல்லை, வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கம்மி பண்ணி ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி எட்டு சிங்கிள் ஓனர் வண்டி. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி வேகனாரு, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு வண்டி, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டிஎன் டுவெண்ட்டி, ரெண்டாவது ஓனர் வந்து மதுரை அட்ரஸில் தான் இருக்குது, மதுரை ஆர்டிஓ. ரெண்டாயிரத்தி அஞ்சு வண்டி, சில் ஏசி எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபானா கொடுத்துடலாம். வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்தாரேன். ஒரு லோ பட்ஜெட்டுக்கு வேகனாரு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தான் சொல்கிறேன். இதான் விலைன்னு வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். இருபது லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக போட்டு கொடுத்துட்றேன். நாலு டயருமே புது டயர் தான் கஸ்டமர் போட்டிருக்காப்புல. ரெண்டாயிரத்தி அஞ்சு எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டாக இருக்குது. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஹுண்டாய் வெர்னா. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் தாராளம் இருபது குறையாமல் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு வண்டி, நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா power steering, power window, A C, உள்ள எல்இடி சிஸ்டம் ஒன்று போட்டிருக்காங்க, ரிவர்ஸ் கேமராவும் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஒரு king of king Ford Aspire, Ford Figo Aspire. ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு தாராளம் ஈக்குவலாக இருக்கும். வண்டி நல்லா டிக்கி வச்சு நல்லா செடான் டைப்பு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ஒரு டாப் எண்ட் மாடலு. இதில் ஃபுல் ஆப்ஷன் வரும், இல்லாத ஆப்ஷனே இல்லை. Power steering, power window, A B S, alloy wheel, air bag எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி நல்லா ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறோட நேராக வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இன்னைக்கு மார்க்கெட் வந்து தாராளம் நாலு ரூபா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஸ்விஃப்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டாவே ஒரு பதினஞ்சு மாடல் எடுத்துக்கிட்டாவே நாலு ரூபா குறையாம போயிட்டு இருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினாறு ஃபோர்டு அஸ்பயரு வண்டி, செடான் டைப்பு, நல்லா சுத்தமாக இருக்கும். ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வெஹிக்கிள், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா பேசிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா தாராளம் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸு தாராளம் கையில் ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் போதும். ஒரு மூணே கால் ரூபா வரையும் தாராளம் ஃபைனான்ஸே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நல்ல ப்ரொஃபைலாக இருந்துச்சு நமக்கே உங்களுக்கே தெரியும், நமக்கு ப்ரொஃபைல் நல்லா இருக்குது, சிபில் ப்ராப்ளம் எதுவும் கிடையாது, நமக்கு நல்லா லோன் கிடைக்கும் அப்படின்றவங்களுக்கு கிடைக்கும். தாராளம் இந்த வண்டிக்கு ஒரு மூணே கால் ரூபா லோனே வாங்கி கொடுக்கலாம். மூணு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ரூபானா கொடுத்துடலாம். இதான் விலைன்னு வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஒரு ஹோண்டா. ஹோண்டா வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு டூ வீலர்னாலும் சரி, ஒரு கார்னாலும் சரி, வண்டி அந்த அளவு நல்லா சிறப்பாக இருக்கும். இது ஹோண்டாவில் வந்து ஹோண்டா அமேஸு, ஒரு ஐடி டெக்கு, ஒரு டாப் எண்ட் மாடலு. இதில் இல்லாத ஆப்ஷனே இல்லை. இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், ரெண்டு ஏர் பேக்கும் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் வண்டி. ஒரு சில்வர் மெட்டாலிக் கலரு, ஒரு அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும். வண்டி இப்போ தான் வந்திருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மதுரை வண்டி, டாப் எண்ட் மாடலு வண்டி, சில்வர் கலரு, அந்த அளவுக்கு நல்லா தெளிவாக இருக்கும். இன்னும் சர்வீஸ் பண்ணல, ஒரு வாட்டர் சர்வீஸ் எதுவும் பண்ணல. வண்டி இப்போ தான் வந்துச்சு, நம்ம அப்படியே வீடியோ போடுறோம். இந்த வண்டியை இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறதோட நேராக வந்து பாருங்கள், அந்த அளவு நல்லா சுத்தமாக இருக்கும். வாங்க, நான் இன்டீரியரும் காட்டிடுறேன். வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. வண்டியில் ஏர் பேக் வந்துடும், top end model, inbuilt audio system வந்துடும், பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் இல்லாத ஆப்ஷனே இல்லை. பேக் சைடு இன்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்கும். எம்ஆர்எஃப் டயரு, இந்த அளவு வண்டி நல்லா இருக்கும். ஒரு செடான் டைப்பில் ஒரு எடுக்கிற ஆளுக்கு நல்லா தாராளம் நல்லா சுத்தமாக இருக்கும். வண்டி சென்னை நம்பர்லாம் கிடையாது, மதுரை வண்டி தான். அந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக இருக்கும். ஒரு சில்வர் கலர்னாவே ஒரு ராயல் தான். ஒரு ஒயிட்டு மற்ற கலரை கம்பேர் பண்ணுறப்ப சில்வர், ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு சில்வர் கலர் வண்டி நின்றாவே அந்த அளவுக்கு நல்லா ஒரு ராயல் லுக்காக இருக்கும். இது சென்னை நம்பர் இதெல்லாம் கிடையாது, மதுரை வண்டி, டிஎன் அறுபத்தி நாலு, ஒரே ஓனரு. வண்டியும் ஃபேன்சி நம்பர் தான், டபுள் ஃபோர் ஜீரோ ஃபோர்.
அந்த அளவுக்கு வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து நாலு ரூபாய்க்கு குறைஞ்சி மூணு மூணு ஐம்பது குறைஞ்சி வண்டியே கிடையாது. இது வந்து டீசல் வேரியண்ட்டு, பெட்ரோல் வேரியண்ட்லாம் கிடையாது. நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கூட நம்ம கேட்கல. கஸ்டமர் நம்ம சொன்ன வண்டி மூணு பத்துனா கொடுத்துடலாம் அப்படின்னு அதையும் மார்க்கெட்டை உடச்சி இன்னைக்கு நம்ம கொடுக்குற விலை ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபானா கொடுத்துடலாம். டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான், நல்லா சுத்தமாக இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது. பதிமூணு மதுரை வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இன்னைக்கு ஸ்விஃப்ட் நீங்கள் பதிமூணு எடுக்க போனாவே இன்னைக்கு மூணு நாற்பது மூணாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்ச வண்டியே கிடையாது. இது டீசல் வேரியண்ட்டு. நம்ம எதனால ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம், இது இன்ஜின் வேலை இருக்குமோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். தாராளம் நீங்கள் ஒரு மெக்கானிக்கரு இல்லை டிரைவரு இல்லை இந்த லைனில் அனுபவம் உள்ளவங்களை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி நீங்கள் தாராளம் உங்களுக்கு வண்டி செட் ஆச்சு, இந்த வண்டி எடுப்போம் அப்படின்னா ட்ரையல் பார்த்துட்டு நீங்கள் தாராளம் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நல்ல வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் எது கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு அந்த அளவுக்கு நம்மகிட்ட வண்டி வந்து சேல் வந்து நல்லா இருக்கு. எந்த வண்டினாலும் சரி வந்தோடனே வந்தோடனே டக்கு டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். நம்ம ரேட்டு கம்மியாக சொல்கிறதுனால தான். நீங்கள் தாராளம் வந்து செக் பண்ணியே எடுத்துக்கலாம். என்ஜினு தாராளம் ஓட்டி பார்த்து சஸ்பென்சர் எல்லாம் ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அந்த அளவுக்கு வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. நான் சொல்கிறத காட்டியும் நீங்கள் செக் பண்ணி திருப்தியாக எடுத்துகிட்டு போங்க. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு தான் தரேன். இன்றைக்கி வண்டி வந்து மூணு ஐம்பது மூணு நாற்பது குறைஞ்சி கிடையவே கிடையாது டீசல் வேரியண்ட்டு. இன்னைக்கு கேஎல் கேரளா வண்டியே இன்னைக்கு வந்து ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி அமேஸ் கிடையவே கிடையாது. இந்த வண்டி வந்து கஸ்டமர் சொன்ன வேலை ஃபைனலாக மூணு பத்து சொன்னாப்புல. நான் மார்க்கெட்டை உடச்சி மூணு ரூபாயை உடச்சி ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா நான் கொடுத்துடலாம். நீங்கள் தாராளம் ஓஎல்எக்ஸ்லேயே ஃபேஸ்புக்லேயே எதுனாலும் செக் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு இருபது லிட்டர் டீசல் நான் ஃப்ரீயாக போட்டே கொடுத்துட்றேன். ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபானா கொடுத்துடலாம். ஒரு ஃபைவ் சீட்ரு சின்ன வண்டியை அந்த ரேட்டு கொடுப்போம். ஒரு அமேஸு ஸ்விஃப்ட்டு தாராளம் அதுக்கு ஈக்குவலான வண்டி, நல்லா சுத்தமாக இருக்கும். டாப் அண்ட் மாடலு, ஏர் பேக்கோட வந்துடும். ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா கொடுத்துடலாம். இருபது லிட்டர் டீசலும் ஃப்ரீயாக போட்டு கொடுத்துடலாம். மதுரை வண்டி, ஒரே ஓனர். இன்றைக்கி நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வண்டிக்கிட்ட அப்டேட் பார்த்தோம். நம்ம ஆர்பிஆர் கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம லொக்கேஷன் வந்து மதுரை சிட்டிக்குள்ளேயே தான் இருக்குது. ஏன்னா வெளியூர்ல இருந்து வரவங்க ரொம்ப தூரமா அப்படின்லாம் கேட்பாங்க. சிட்டிக்குள்ளேயே தான் இருக்குது. ஆரப்பாளையத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, மாட்டுத்தாவன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு, ஜங்ஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, பெரியார்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, எல்லாமே நம்ம சென்டரில் தான் இருக்குது. ரொம்ப அவுட்டர்லாம் கிடையாது, மதுரை சிட்டிக்குள்ளேயே தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு பன்னெண்டு வண்டிக்கிட்ட நம்ம வீடியோ போட்டிருந்தோம். பன்னெண்டு வண்டியுமே ஆஃபர் ரேட்டாக தான் கொடுத்துருந்தோம். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஆஃபர் எதுவுமே கொடுத்ததில்லை. ரேட்டே நான் ஆஃபராக கொடுத்துருவேன். ஏன்னா நீங்கள் ஓஎல்எக்ஸ்லேயோ ஃபேஸ்புக்லேயோ எதில் கம்பேர் பண்ணாலும் நம்மகிட்ட சொல்கிற ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் தாராளம் போட்டே பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு அமேஸ் இன்னைக்கு என்ன ரேட்டு போகுது, டீசல் வண்டி டாப் அண்ட் மாடலு என்ன ரேட்டு போகுதுன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற விலை வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா தான். வண்டி ஒரு லக்ஸரியான வண்டி. அது போக இயானு பதிமூணு சிங்கிள் ஓன், எல்லாமே சிங்கிள் ஓன் வண்டியாக தான் சொல்கிறேன். ஒரு ஆஃபர் ரேட்டாக தான் சொல்கிறேன். அது போக இன்றைக்கி நம்ம எந் நம்மகிட்ட எந்த வண்டி எடுத்தாலும் வண்டி கொடுக்குறப்ப ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துறேன். ஏன்னா மெயின் ரோடுனால தூசி அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். டெலிவரி கொடுக்குறப்ப ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றேன். அது மாதிரி பெட்ரோல்னாலும் சரி டீசல்னாலும் சரி எந்த வண்டி நம்ம கொடுத்தாலும் இந்த வீடியோவில் நம்ம போட்ட எல்லா வண்டிக்குமே ஒரு இருபது லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். டீசல் வண்டினா இருபது லிட்டர் டீசல் ஃப்ரீயாக போட்டு கொடுத்துருவோம். நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் எல்லாமே பார்த்தோம். அது போக என்னோட ஐடி RPR CARS ஐடி கீழே லிங்க்ல கொடுத்துருப்பேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஆர்பிஆர் கார்ஸ் ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தனி ஆஃபராக கொடுப்பேன். அது என்ன ஆஃபர்னு நான் சொல்லலை, நீங்கள் வாங்க, என்னால் முடிஞ்சது ஏதாவது ஒரு ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன்.